திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வர முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில் உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய பணியெல்லாம் நம்ம நிரந்தரம் அதன் பிறகு எல்லா இடத்துலுமே தனியார் மயமாயிருச்சு கடந்த நான்கு ஆண்டுகள் பார்க்குறோம் அதை நீங்களும் எழுதியிருக்கிறீங்க மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி ஊராட்சி நான்காம் நிலை பணியாளர்கள் எல்லா இடத்துலையும் பிரைவேட்டைஸ் பண்ணனால இந்த கோரிக்கையை எல்லாம் மறந்துட்டாங்க

இந்த மூன்று the no <laughs> right so so uhm, well, contract மே இன்னைக்கு உங்க பேச்சுவார்த்தையை நீங்க பண்றதுனால ஒரே இடத்துக்கு வர்றாங்க அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது நீங்க நிரந்தர பணியாளர்களாக மாற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு குறைந்தபட்சம் இன்னைக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு நம்முடைய மாநகராட்சியினுடைய கமிஷனர் ஐயா கலெக்டர் ஐயா குறைந்தபட்சம் எல்லாம் இணைஞ்சு மூன்று கான்ட்ராக்டரை கூப்பிட்டு உங்களுக்கு எழுநூத்தி எழுபது ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது குறைந்தபட்சமாக நாங்கள் எதிர்பார்த்தோம் சொன்னாங்க ரெண்டு நாள் பார்க்கறோம் ரெண்டு நாளில் உங்கள் போராட்ட முடிவுக்கு வரலீன்னா பாரதிய ஜனதா கட்சியும் உங்கள் போராட்டம் நாலாவது நாள் கட்ட பேச்சுவார்த்தை ஒரு கான்ட்ராக்டர் ஏற்றுக்கிட்டாங்க ஒருத்தர் ஏத்துக்கல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு எல்லாமே தாங்க வந்தோம் அதிகாரி பேசணும்